ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் செடியெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் வச்சுருக்கோம். வெண்டைக்காய் வச்சுருக்கோம். முத்திடுச்சு, அதுக்குள்ளேயும் முத்திடுச்சு. முத்திட்டு முத்திடுச்சு. அப்புறம் இது என்னென்னா மஞ்சக்கத்து. இந்த பொங்கலுக்கெல்லாம் பொங்கல் பானையில் கட்டுவாங்களே, அந்த மஞ்சள் கொத்து. ஒன்று, ரெண்டு, ஒன்று, மூணு இருக்குது. இது கருவேப்பிலை. இது மல்லிகைப்பூ செடி. பாருங்க, துளசி, துளசி செடி. இதெல்லாம் மல்லிகைப்பூ தான். குண்டு மல்லி, வட்ட மல்லி. இது பப்பாளி. காய்க்கலை, ரெண்டு பூத்துருக்கு. இதுவுமே பப்பாளி தான். பப்பாளி. இது என்ன செடி, என்ன செடின்னு சொல்கிறீங்களா? இது வந்து பிரியாணி இலை. பிரியாணிக்கெல்லாம் போடுவாங்க. பிரியாணிக்கு, இந்த கறி குழம்புக்கு, எல்லாத்துக்கும் போடலாம். கறி நான்வெஜ் செஞ்சு எதுக்கு வேணாலும் போடலாம். அது அதோட இலை தான் இது. இது பிரண்டை. பிரண்டை துவையரைச்சி சாப்பிட்லாம். வயிறு பசிக்க பசிக்கலை அப்படின்னா துவையரைச்சி சாப்பிட்லாம். மருந்து ரசத்துக்கு வச்சு அரைப்பாங்க. இது பிரண்டை. இது பாருங்கள், கத்தாழை. கத்தாழை செடி. இதெல்லாம் கத்தாழை. பாருங்க, இதெல்லாம் வெண்டைக்காய். அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு செடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களை.